Hi friends, இது Riha Rewrite channel. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனது pongal. பொங்கல்னு சொன்னால் நம்மளுக்கு என்ன ஞாபகம் வருது? mattupongal. அதுவும் மாட்டு பொங்கல்னு சொன்னால் ஞாபகம் வருது அன்றைக்கி போடப்பட்ட கோலங்கள். ஸோ mattupongal அன்றைக்கி யார் யார் எப்படி கோலம் போட்டிருக்காங்கன்னு பார்த்து நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். சில பேர் க்ரியேட்டிவாக போட்டிருப்பாங்க, சில பேர் காமெடியாக போட்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னப்பா மாடு pongal சமைக்குது? நல்லா கலர்ஃபுல்லாக வரைஞ்சிருக்காங்கப்பா. புஷ்பாடா, மாடு பைக் லவராக இருக்கும் போலையே. இது மாடு தானா? என்னப்பா பண்ணுது இந்த மாடு? என்ன எலி வரைஞ்சி பக்கத்தில் பானை வரைஞ்சிருக்காங்க. இது நிஜமாவே எலிதான்ப்பா. இந்த பிக் செம்மையாக இருக்குது. இதை வரைஞ்சவங்களுக்கு ஒரு கிளாப். இது என்னப்பா சாணி மாடு? மாட்டை வரைய சொன்ன ஆட்டை வரைஞ்சிருக்காங்களே. இது mattupongal அல்ல, பூனை pongal.